அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் இருபத்தி மூன்று. பலவாறாக யோசித்தவளுக்கு சட்டென்று அப்பா கொடுத்த பிஸ்டலின் ஞாபகம் வந்தது. அதை பையில் வைத்ததும் ஞாபகம் வந்தது. பிஸ்டல் இவன் கையில் மாட்டியிருக்குமா? பேக் எங்கே போயிருக்கும்? கார் என்னாச்சு? இரவு நெடுநேரம் ஆனது. இயற்கை உபாதை. குடித்த நீர் அடிவயிற்றை முட்டியது. மெல்ல தலையை திருப்பி அவனை பார்த்தாள். கம்பளியால் மூடிக்கொண்டு படுத்திருந்தான். சீரான மூச்சில் உறங்குகிறான் என்று புரிந்தது. ம் என்று முணங்கினாள். அசையவில்லை. அவன் கால்களில் இருக்கும் சங்கிலியை பாறையில் தேய்த்து ஒலி எழுப்பினாள். அடுத்த வினாடி போர்வையை வீசிவிட்டு வேகமாக எழுந்தான். திகைத்தாள் தேவி. நல்ல உறக்கத்திலேயும் இவ்வளவு கவனமாக இருப்பவனை எப்படி ஏமாற்றிவிட்டு தப்பிப்பது? அவளருகே வந்து என்ன என்று கேட்க விலங்கிட்ட கையை உயர்த்தி சுண்டு விரலை காட்டினாள். எதுவும் பேசவில்லை அவன். சங்கிலியின் பூட்டுக்கான சாவியை எடுத்து வந்து திறந்து ஒற்றை கையால் அவளை தூக்கி நிறுத்தினான். கை காப்பை அவிழ்த்துவிட்டு வாயிலிருந்த பிஸ்டலையும் பிய்த்தெடுத்தான். டார்ச்சை எடுத்துக்கொண்டு அவளது வலக்கையை மடித்து பின்புறமாக வைத்தபடி குகைக்கு வெளியே தள்ளி வந்தான். அப்போதுதான் தனது உடையை கவனித்தாள். மின்சாரத்தை மிதித்ததுபோல் சட்டென்று துள்ளி, ஏய் என் ட்ரெஸ்ஸை அவுத்தது யார் என்று கோபமாக கேட்க, உம் அஞ்சாறு பேர் கூட்டு சேர்ந்து அவுத்தோம் என்று அலட்சியமாக கூறியதும், டேய் ராஸ்கல் என்றபடி அவன் மீது பாய்ந்தவளை அனாவசியமாக உதறி தள்ளிவிட்டு, இப்போ அமைதியா வரப்போறியா இல்லை உள்ளே இழுத்துட்டு போய் கட்டி போடவா என்று கேட்டான். வயிற்று உபாதை பேசுவதற்கு வழிவிடவில்லை. ஏதோ முணங்கியபடி நடக்க ஆரம்பித்தாள். முன்னால் அவள் நடக்க வைத்து இவன் பின்னால் செல்ல சங்கிலியிட்ட கால்களால் நடக்க முடியாமல் இருட்டில் அடிக்கடி சரிந்து விழுந்தாள். கால் சங்கிலியை அவிழ்த்து விடுடா இடியட் என்ற மறு வினாடி முதுகில் பலமாக ஒரு அறை வாங்கினாள். அறை வாங்கிய வேகத்தில் அப்படியே பின்புறமாக விழுந்தாள். கூந்தலை பற்றி முகத்தை நிமிர்த்தியவன், நீ திமிரா பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உடனடியாக இதுபோல் பதில் வரும் என்றான் நக்கல் வழியும் குரலில். எதுவுமே பேசவில்லை தேவி. அப்படியே தரையோடு கவிழ்ந்து கிடந்தாள். அடி வாங்கிய முதுகில் யாரோ ஆசிட் ஊற்றியது போல் திகுதிகுவென எரிந்தது. ஆனாலும் அழவில்லை. இவன் அடிச்சு நான் அழுதா நான் அல்லு போடும் மகளே இல்லையே. நிமிர்வுடன் எழ முயன்றாள். முடியவில்லை. சட்டென்று அவளை புரட்டி போட்டவன் அப்படியே தூக்கி தன் தோளில் போட்டுக்கொண்டு ஓடையை நோக்கி நடந்தான். திமிறி விடுபட முயன்றாள். முடியவில்லை. ஓடையில் தான் இறக்கி விட்டான். ம் போ என்றவனை முறைத்து, நீ என்ன முட்டாளா? உன்னை வச்சுக்கிட்டு எப்படி போக முடியும்? நீ இங்கிருந்து போ என்றாள். இந்த இருட்டிலும் பற்கள் மின்ன ஒரு ஏளனச் சிரிப்பை உதிர்த்தவன், நீ விஷம் தடவின இனிப்புன்னு எனக்கு தெரியும். நான் போக மாட்டேன். வேறே வழியே கிடையாது. ம் ஆகட்டும் என்றான் அதிகாரமாக.
ச்ச என்று அருவருத்தவள் முடிந்தவரை நடந்து ஒரு பாறையின் மறைவைச் சென்றடைந்தாள். அவள் சென்ற இடத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்றபடியால் அனுமதித்தான். மீண்டும் குகைக்கு அவளைச் சுமந்தே வந்தான். கீழே தொப்பென்று போட்டுவிட்டு முன்பு போல் சங்கிலிகளைப் பிணைந்தான். மறுபடியும் தனது இடத்துக்குச் சென்று படுத்துக் கொண்டான். நடுஇரவில் குளிர் தாங்காமல் தன்னை சுருட்டிக் கொண்டாள். இன்னொரு கம்பளி இருந்தது. இவனும் தரவில்லை, அவளும் கேட்கவில்லை. அவளது வைராக்கியம் கண்டு வியந்த சுகனுக்கு அவளுக்கான ஜாக்கிரதை உணர்வு பல மடங்கானது. ஒரு உயிரைக் காவு வாங்கிய கல் நெஞ்சுக்காரியாச்சே, எதுக்கும் துணிஞ்சுதான் இருப்பா என்று தனக்குச் சொல்லிக் கொண்டான். மறுநாள் காலை இவளின் கட்டுகளை கவனமாகப் பார்த்துவிட்டு ஓடைக்குச் சென்று வந்து அடுப்பை மூட்டினான். நேற்று போலவே இன்றும் கஞ்சிதான். உப்பைப் போட்டு சூடாக குடித்தவன் திரும்பி அவளைப் பார்த்து உனக்கு வேணுமா வேணாம்ல என்று கேட்க எதுவும் பேசாமல் முறைத்தாள். மீண்டும் காட்டுக்குச் சென்று பழங்களும் கிழங்குகளும் எடுத்து வந்தான். பசி மயக்கத்தில் சுருண்டு கிடந்தாள். பசியால செத்துடப் போறடி, உன்னை வச்சு பெரிய பெரிய பிளான்லாம் போட்டிருக்கேன் என்றாள் ஏளனமாக. நிமிர்ந்து பார்த்தவள் உன்னோட பிளான் என்னதான்னு சொல்லேன்டா என்றாள் எரிச்சலாக. அவள் அருகே வந்து குத்துக்காலிட்டு அமர்ந்தான். முதல்ல உன்னையும் உன் அப்பனையும் கொல்லணும்னு தான் இந்த அருவாளை தீட்டி வச்சதே. என் ஆத்தாவால நீங்க இரண்டு பேரும் உயிர் பொழைச்சிங்க. உங்களை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டா என் அம்மா இருக்கிற இன்னொரு நண்பன் இவங்களை யார் பார்த்துக்கிறதுன்னு சொல்லி உங்க இரண்டு பேரையும் சட்டத்தின் முன்னாடி ஒப்படைக்கச் சொன்னாங்க என் அம்மா. ஆனா உன் அப்பனை போய் செய்த கொலையை ஒத்துக்க மாட்டான். நாம தான் முயற்சி செய்து அவனை அந்த நிலைக்கு தள்ளணும்னு திட்டம் போட்டு உன்னை கடத்துனோம். இனி உன் உயிரை பணயமா வச்சு உன் அப்பனை உள்ள தள்ளணும். இதுதான் எங்க திட்டம் என்று அவளுக்கு விளக்கினான். அவ்வளவு சோர்விலும் கூட பலமாக சிரித்த தேவி நீ நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காது. என் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்ப நான் தயாரா இல்லை. நான் செத்தாலும் பரவாயில்லை. ஆனா நான் சாக மாட்டேன். உன்னை கொன்னுட்டு இங்கிருந்து தப்பிச்சு போவேன் என்றாள் சவாலாக. சற்று நேரம் சுகன் பேசவில்லை. சிரிப்புடன் அவளை பார்த்து முடிஞ்சா நடத்தி காட்டு என்றவன் எழுந்து நின்று கர்வமாக நெஞ்சை நிமிர்த்தி நான் சுகன் டி, என்னை ஜெயிக்க உன்னால முடியாது என்றான். தேவியிடம் மீண்டும் கேலிச் சிரிப்பு. நீ கூட இருக்கும்போதே தான் உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் மேலே போய் சேர்ந்தான். என்கிட்ட சவால் விடாத, மொத்த குடும்பத்தையும் தூக்கச் சொல்லிடுவேன் என்றாள் அலட்சியமாக. சேதுவின் மரணத்தைப் பற்றி பேசியதும் சுகனின் முகம் மாறியது. அப்படியே தாவி அவள் முழங்கால் மீது அமர்ந்தான். இரு கைகளால் மாறி மாறி அவள் கன்னத்தில் அறைந்தான். அவன் கை வலிக்கும். சேது சேது என் நண்பன் அதுன்னு கூட பேசத் தெரியாதுடி அவனுக்கு. அவனைப் போய் நெருப்பு வச்சு கொளுத்திட்டீங்களே என்று பக்கவாட்டில் சரிந்து முகத்தை மூடிக்கொண்டு கதறினான். அவனது கதறல் அவளை அசைக்கவில்லை. அலட்சியமாக பார்த்து பின்ன என் அக்காவை அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு அவன் வந்து எங்க சொத்தை அனுபவிக்கணுமா? உங்க பிச்சைக்கார கூட்டத்தோட திட்டமே அதுதானே. என் அப்பாவி அக்காவை மயக்கி வலையில் விழவச்சு எங்க சொத்தை அடையணும்னு தானே உங்க திட்டம். அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதுடா என்று கர்ச்சித்தவளின் மீது மீண்டும் வந்து அமர்ந்தான்.
ரௌத்திரம் தெறிக்கும் விழிகளால் அவளை ஊடுருவியவன் பணம், பணம், பணம். ஹஹ்ஹஹா. உன் சொத்து வந்து என்ன உன்னை காப்பாத்தப் போகுதான்னு பாருடி நாயே என்றபடி அவளின் பிடரியில் ஒரு அறைவிட ஆவென்று அலறியபடி கீழே சரிந்தாள். ஆனால் மீண்டும் முயன்று எழுந்து அமர்ந்தாள். கொல்வேன் உன்னை கொன்று இந்த காட்டிலேயே வீசிட்டு நான் தப்பிச்சு போவேன் என்றாள் சவாலாக. அதையும் பார்க்கலாண்டி என்றான் இவன் பதிலுக்கு. இரண்டாவது நாளாக உண்ணாமல் கிடந்தாள் தேவி. இரவு அவள் கண் எதிரிலேயே கிழங்கையும் பழங்களையும் தின்றுவிட்டு படுத்துக் கொண்டான். குளிர் வாட்டியது. போர்வை கேட்கவில்லை. பசி வருத்தியது. உணவும் கேட்கவில்லை. ஏன் தண்ணீர் கூட அருந்தாமல் அப்படியே கிடந்தாள். அவளின் வீம்பு வியப்பாக இருந்தது. அவளின் சிறு அசைவையும் கவனமாக பார்த்துக் கொண்டிருந்தான். மூன்றாம் நாள் காலை. வழக்கம்போல கஞ்சி செய்தவன் குவளையில் ஊற்றி குடித்துவிட்டு மீண்டும் கொஞ்சம் ஊற்றி எடுத்துக் கொண்டு தேவியிடம் வந்தான். துவண்டு கிடந்தவளை பிடரியில் கைவிட்டு உயர்த்தி தூக்கி வாயில் கஞ்சியை ஊற்ற திமிறிக் கொண்டு துப்பினாள். கூந்தலை வலிக்கும்படி கொத்தாகப் பற்றியவன் தின்னாம நீ செத்துட்டா உன் அப்பனை எப்படி பழி வாங்குறது? அதோட உன் சவால்ல ஜெயிக்கணும்னா உடம்புல தெம்பு இருக்கணும்ல. அதனால இந்த கஞ்சியை குடிடி என்று வலுக்கட்டாயமாக புகட்டினான். இவன் சொல்வது சரிதான். இவனை கொன்றுவிட்டு தப்பிக்க தெம்பு வேண்டுமே. வாயில் விழுந்த கஞ்சியை மடமடவென குடித்தாள். ம் புத்திசாலி. சொன்னதும் குடிச்சிட்டியே. ஆனா இங்கே நான்தான் எல்லாம் என்று கர்ஜனையாக கூறினான். சரிதான் போடா என்று அலட்சிய பாவனையுடன் திரும்பிக் கொண்டாள் தேவி. அன்று முழுவதும் விவாதம் சண்டைகளும் தொடர்ந்தாலும் அவன் கொடுத்ததை வாங்கிச் சாப்பிட்டாள். நான்காம் நாள் காலை சுகன் வழக்கமாக தனக்கு மாற்றுடை எடுத்துக் கொண்டு ஓடைக்கு கிளம்பினான். ஏண்டா எருமை. நீ மட்டும் தினமும் குளிச்சுட்டு வர்றியே பொண்ணு நான் இப்படியே நாத்தம் பிடிச்சு போய் கிடக்கணுமா என்ற தேவியின் வார்த்தைகள் அவனை அப்படியே நிறுத்தியது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.